Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா, அடிக்கிற மழைக்கு நல்லா சுட சுட வாழைக்காய் பஜ்ஜியும் தொட்டு சாப்பிட்ற மாதிரியான சட்னி ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி டீ கடை ஸ்டைலில் எப்படி பண்ணணும்னு போட்டிருக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேறு மெத்தடு பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் செய்கிறப்ப நீங்கள் சோடா உப்பு, கலர் இதெல்லாம் எதுவுமே போடாமல் ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் வீட்டில் இருக்கிற சாமான்களில் செம்மையாக செய்ய போகிறோங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ முதல்ல bajji செய்கிறதுக்காக bajji மாவு கலந்து வச்சுக்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி செய்ய போகிற பஜ்ஜிக்கு நான் எடுத்திருக்கிற மாவோட அளவு மெஷரிங் கப்பில் தலை தட்டி அதுவும் டைட்டாக பேக் பண்ணது ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த மாவுக்கு ஒரு முக்கால் வாசி மட்டும் உப்பு ஒரு டீஸ்பூன் இப்போ சேர்த்துருக்கிறேன். மிச்சத்துக்கு என்ன பண்ணலாங்கிறத நான் பிறகு சொல்கிறேன். அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. அடுத்ததாக இந்த bajji நல்லா நிறம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் அரைச்ச காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இந்த காஷ்மீரி மிளகாய்த்தூளில் நிறம் மட்டும்தான் இருக்கும், காரம் இருக்காது. தனி மிளகாய்த்தூளில் மட்டும்தான் காரம் இருக்கும். அடுத்ததாக இந்த bajji மாவில் ஒரு நாள் புளிச்ச இட்லி தோசை மாவு சேர்த்துருக்கிறேன். புளிக்காத மாவு சேர்த்திங்கன்னா சரியாக வராது. மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு கொஞ்சம் கெட்டியான இட்லி மாவே நான் சேர்த்துருக்கிறேன். இந்த மாவு சேர்க்கறதுனால இதுக்கு நீங்கள் அரிசி மாவோ அப்படி இல்லைன்னா சோடா உப்போ சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இதுலேயே நம்ம புளிக்க வச்சிருக்கிறதுனால உப்பு இருக்கும், அதனால தான் முக்கால்வாசி உப்பு சேர்க்க சொன்னேன். இது கலந்ததுக்கு அப்புறமா இந்த bajji மாவு கலக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. bajji மாவை பொறுத்த வரைக்கும் தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும், ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது. இது கலந்துக்கிட்டே இருக்கிறப்ப இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. காய வச்ச எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி அதிகமாகவும் எண்ணெய் சேர்க்க வேண்டாம். இந்த bajji கொஞ்சம் மினுமினுன்னு இருக்கும் பொரிஞ்சதுக்கு அப்புறமா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். மாவோட கன்சிஸ்டன்சி முன்னாடி சொன்ன மாதிரி தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதை கலந்த உடனே bajji சுட ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம பஜ்ஜிக்கு வாழைக்காயை சீவிக்கலாம்.
இன்றைக்கி வந்து இந்த சைஸில் இருக்கிற வாழைக்காய் மூணு வாழைக்காய் நம்ம இப்போ செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். இதில் இருக்கிற அந்த மேலே காம்பு பகுதியும் வால் பகுதியும் இந்த அளவுக்கு நறுக்கிடுங்க. அப்போ தான் ஒரே மாதிரி பஜ்ஜி காய் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு சரியாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். சீவுறதுக்கு கட்டை, நம்ம சிப்ஸு கட்டை தாங்க எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் கத்தியால் லைட்டாக நம்பி விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் திக்காக வரும், சிப்ஸு மாதிரி மெல்லிசாக விழாது. இப்போ இந்த பஜ்ஜி கட்டையில் முதல்ல வாழைக்காயை சீவுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோல் பகுதி மட்டும்தான் சீவி வரும். இதை வந்து நம்ம தூக்கி போட்டலாம், இதில் பஜ்ஜி சூட்டாக சரியாக வராது. இப்போ அடுத்தடுத்து நம்ம சீவி எடுத்துக்கலாங்க. கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா பஜ்ஜிக்குன்னு கட்டை வச்சுருப்பாங்க, அது கொஞ்சம் கெட்டியாக நமக்கு, அதாவது திக்காக உங்களுக்கு வரும். அது மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் மெல்லிசாக தாங்க இருக்கும். பட் மெல்லிசாக செய்கிறப்ப தான் பஜ்ஜி நல்லா உள்ள வரைக்கும் வெந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வாழைக்காயை சீவி வச்சுட்டேங்க. திக்னஸும் பாருங்கள் இந்த அளவுக்கு தான் இருக்கும். இப்போ நம்ம பஜ்ஜி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பஜ்ஜி பொரிக்கிறதுக்காக எண்ணெயை காய வச்சுருந்தேன். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வாழைக்காயை எடுத்து போட்டேங்க. உடனே எழும்பி வருது. இந்த சூடு இருக்கிறப்ப சீவி வச்சிருக்கிற வாழைக்காயை இந்த பஜ்ஜி மாவில் தோச்சிட்டு எடுத்து போட்டுக்கலாம். மாவு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற மாதிரி பஜ்ஜியை நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இந்த பஜ்ஜியை பொறுத்த வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் தாங்க வேகணும். அப்போ தான் நமக்கு உள்ள வரைக்கும் காய் வெந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதிக தீயில வேக வச்சிங்கன்னா டக்குன்னு நமக்கு செவந்துரும், உள்ளே வந்து காய் வேகாது. கம்மியான தீயில வேக வச்சிங்கன்னா எண்ணெய் குடிச்ச மாதிரி ஆயிடும். இப்போ இது நல்லா வெந்து நிறமும் கொஞ்சம் டார்க் ஆகணும். அதே மாதிரி அந்த சலசலப்பும் அடங்கணும். இது நல்லா வேகட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பஜ்ஜியும் ஓரளவு சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. பஜ்ஜியை எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவும் செவக்க விட வேண்டாம். இப்போ நம்ம போட்டிருக்கிற பஜ்ஜியில் பார்த்தீங்கன்னா நிறத்துக்காக நம்ம கலர் பொடியும் சேர்க்கல, சோடா உப்பும் போடலை. ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லா பஜ்ஜியும் நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இது பொரிச்சிக்கிட்டே இருக்கிறப்ப இதுக்கேற்ற மாதிரி ஒரு சட்னியும் சைட் பை சைடு செய்ய ஆரம்பிச்சிருவோம். இந்த சட்னி செய்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார், சின்ன ஜாராகவே எடுத்துக்கோங்க. இதில் நல்ல பெரிய மூடி தேங்காவாக ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சிருக்கிறேன். அதாவது மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதுலேயே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நான் நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை பொறுத்த வரைக்கும் அதிகம் போடக்கூடாது. கூடவே இதில் ஒரே ஒரு பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். பூண்டுக்கு பதிலாக நீங்கள் இஞ்சியும் ஒரு சின்ன சைஸ் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இதுக்கு தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம்.
இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுக்கறதுக்காக எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டு சேர்த்துருங்க. சூப்பர் ஈஸியான தேங்காய் சட்னி. இந்த பஜ்ஜியோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இந்த சட்னியை நீங்கள் மற்ற டிஃபனுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த வாழைக்காய் பஜ்ஜியும் அதே மாதிரி தேங்காய் சட்னியும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.